சரி, இது வந்து தேக சுத்தி, தேக நலம் வந்துடும் பெண்களுக்கு. இதே பெண்கள் வந்து ஆன்மீக சாதகம் ஏதாவது பண்றாங்க அப்படின்னா சாதாரண நாட்கள்லையும் சரி, இந்த சைக்கிள்ஸ் நடக்கிற நாட்கள்லையும் சரி, இந்த வம்பு பிடிச்ச கேஸ் எல்லாம் இருக்கு. சைக்கிள்ஸ் நடந்தாலும் நான் அந்த 3 நாள் விட மாட்டேன், சாதகம் பண்ணியே தீருவேன்னு சொல்லி விவகாரமா நடவடிக்கை பண்றக்கூடிய ஆட்களும் இருக்கு. அவங்களுக்கு தான் இது முக்கியமா. சைக்கிள்ஸில் பொட்டாட்டு எடுக்கணும், எந்த வேலையும் பண்ணக்கூடாது, ஓய்வு தான் எடுக்கணும். ஒன்று வந்து இந்த கிளாட்ஸ் உள்ளுக்குள்ளே இருந்தது, மூளை வன்னி உற்பத்தி ஆகி அந்த மூளை வன்னினால அபான வாயு உற்பத்தி ஆகி அந்த அபான வாயு ஓவரிஸை ட்ரை ஆக்கியிருக்கு, உள்ளுக்குள்ளே வந்து வாயு எக்ஸஸாக ப்ரொடியூஸ் பண்ண வைக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் அபான வாசலை அடைச்சி உட்காந்துட்டு நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா அந்த மூல வன்னியானது அபான வாயுவை 2-3 மடங்கு ஜாஸ்தியாக உற்பத்தி பண்ணும். ஃப்ளோவே நடக்காது, உள்ளுக்குள்ளே கிளாட் கண்டிப்பாக வந்தே தீரும், வயிற்று வலியும் ஜாஸ்தியாகும். அப்போ சிவனேன்னு இருக்கணும். அந்த காலத்தில் உப்பை சாப்பிட்டுட்டு தேக சுத்தி பண்ணுறதுக்கு அந்த 3 நாள் சிவனேன்னு இருக்கணும். 3 நாள்னா 3 நாள்ல எல்லாம் நடந்துடாது. இந்த 3 நாளில் வந்து முறையான பிராணன் உடம்புக்கு கிடைக்கல இல்லையா, இது சரியா இருக்கு. இன்னொரு 3 நாளா ஒரு வாரம் கூட ஆகலாம். என்ன 3 நாளா எல்லா உறுப்புகளுக்கும் அரைகுறையாத்தான் ஆக்சிஜனே கிடைச்சிருக்கு. ஏன்னா நுரையீரல் வந்து ஃபுல்லா இன்ஹேல் பண்ண முடியாது, இது இயல்பே அப்படிதான். இந்த ஓவரிஸ் வந்து இடத்த அடைச்சிக்கும், உதர விதானத்தை வந்து சரியா வந்து விரிவடைய விடாது, அதனுடைய ஃபிளாட் ஷேப்புக்கு வரவிடாது. அது வந்தா தான் நுரையீரல் உருப்படியாக இழுக்கும், அதுலேருந்து ஆக்சிஜன் கிடைக்கும். அப்போ இதெல்லாம் நடக்காததுனால எல்லா உறுப்புகளும் 3 நாள் அரைகுறையாத்தான் உயிரோடு இருந்திருக்கும். இயல்பான பிரிஸ்க்னஸ்க்கு வராது, சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். இது திரும்ப வர்றதுக்கு நாட்கள் ஆகும், 2-3 நாளாவது ஆகும். இப்போ பெண்கள் வந்து இந்த வீணாகிற உதரத்தை வந்து அயச்சந்தூரம் அயம் சம்பந்தமானதெல்லாம் சாப்பிட்டு ஈடு பண்ணிட்டு தான் வந்து சாதகம் பண்ணணும். ஏன்னா ஆண்களுக்கு தொந்தரவு குறைவு, இவங்களுக்கு இடர்பாடுகள் அதிகம். இது 3 நாள் மாசத்துல நடந்தே தீரும். இப்போ அயம் சம்பந்தமானதெல்லாம் சாப்பிட்டு அந்த அயம் சம்பந்தமானது உப்போட சேர்த்து சாப்பிடணும். இல்லைன்னா அந்த அயம் வந்து மலச்சிக்கலை உண்டு பண்ணிடும், விவரமாக இருக்கும். இது பஸ்பத்துக்கும் சுண்ணத்துக்கும் என்ன வித்தியாசம்? அயம் சேர்ந்து தான் அயசந்தூரம் கூட எந்த பஸ்பமாக இருந்தாலும் எந்த சுண்ணமாக இருந்தாலும் உப்பு சேர்த்து தான் அதை பண்ணணும் அப்படிங்கிற விரிவான விளக்கம் இருக்கும். கர்ப்பம் ரோமன் லெட்டர் 2 அந்த தலைப்பில் வந்து ஆடியோ நம்பர் 30, சப்டைட்டில் 2.
ஒன்று, இந்த ரெண்டு ஆடியோ வந்து கேட்டுக்கணும். இப்போ உப்பு சேர்த்து தான் இந்த அயம் முடிச்சிருக்கணும், அந்த அயத்தை சாப்பிடணும், இல்லை கரிசாலை சாப்பிட்டுக்கணும். வெறுமனே வந்து பெண்கள் ஆன்மீக சாதத்துக்கு வந்தால் இது லாஸ் ஆஃப் எனர்ஜி வந்து அது இயல்பு, அது முழுமையாக வந்து உட்கார விடாது. சரி, இது ஒன்று, கேஸ் ஒன்று. அந்த 3 நாளில் வந்து தியானம் பண்ணிங்கன்னா அபானவாசல் அடைஞ்சு போய் அதிகப்படியான அபானவாயு உற்பத்தி ஆகி அந்த ஃப்ளோவையே நிறுத்திடும், கண்டிப்பாக கிளாட்டில் முடியும். இது கேஸ் 1. கேஸ் 2, இவங்க வந்து பிராணாயாமம் பண்ணுறோம்னு வச்சுக்குவோம். பிராணாயாமம் கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த 3 நாளில் நிறுத்துறதுக்கு முடியல, ஒரே கில்ட்டியாக இருக்குது, நான் 3 நாளும் பண்ணியே தீருவேன், அவங்க எல்லாம் பண்ணுறாங்க, ஆண்கள் எல்லாம் பண்ணுறாங்க, நானும் பண்ணுவேன், இந்த அடமெண்ட்டாக இருக்கிற இந்த ஃபெமினிஸ்ட் கேஸுக்கெல்லாம் இது பிராணாயாமம் பண்ணுறாங்கன்னு வச்சுட்டா, நார்மலாக இந்த பிளாக் இருக்கக்கூடிய பாடி, அபான வாயு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய பாடி அப்படின்னா அவங்களுக்கு இந்த அபான வாயு நிறைய உற்பத்தி ஆகி வயிற்றை அடைச்சிக்கும், உதர விதானத்தை வந்து ஃப்ளாட்டாக விரிவடைய விடாது, நுரையீரலையும் விரிவடைய விடாது. சரி, இதை வந்து இவங்க வந்து பிராணாயாமம் பண்ணுறாங்க, முழுசாக பூரகம் பண்ணுறாங்க, முழுசாக பூரகம் நடக்காதுங்க. சைக்கிள்ஸ் நடக்கும்போது முழுசாக பூரகம் நடக்கும். இவங்க முழுசாக பூரகம் பண்ணும்போது என்ன ஆகும், வயிற்றை சுருக்கிறதுனால பூரகம் நல்லா நிறையும். இந்த வயிற்றை சுருக்கிறது ஃப்ளோவை தூண்டி விட்டுரும் அவங்களுக்கு. இது ஒரு வகையில் அவங்களுக்கு நல்லது. இதுலேயும் ரிஸ்க் இருக்கு. இந்த ஃப்ளோ தூண்டி விடுறதுல அப்பான சிக்கல் இருந்தாலும் சரியாகும், மலச்சிக்கல் இருக்கிற தேகம் கூட பிராணாயாமம் வாசி பண்ணும்போது மாறிடும். ஏன்னா இந்த உதரவிதானம் சுருங்கி வெளியேறதுல இந்த பவல் மூமெண்ட் நடந்தே ஆகணும். இப்போ எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவு மட்டும் சாப்பிட்ருக்காங்கன்னா தேகத்தின் நிலைமையை மாற்றிடும். பிறப்பிலேயே அவங்க இந்த மாதிரி மலக்கட்டு இருக்கிற உடம்பா இருந்தாலுமே தினசரி வாசி வந்து உடம்பினுடைய மூலக்கூறையே மாற்றி விட்டுரும், அந்த தேகத்தையே வந்து மாற்றிடும். அந்த ரிஜிட்னஸை போயிட்டு ஃப்ளெக்சிபிலிட்டி அது கொண்டு வந்துடும். இது ஒன்று. இது சரி, நமக்கு இது ஃப்ளோவுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 நாள்லையும் வாசி பண்ணுறாங்க, இல்லை பிராணாயாமம் பண்ணுறாங்க, நாடி சுத்தியும் கூட வச்சுக்கோங்க சிம்பிளாக பண்ணுறாங்க அப்படின்னா, நார்மலாக இருக்கக்கூடிய பாடியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஃப்ளோ வந்து ஒரு பிரச்சனை இல்லை, ஒழுங்காக ஓடிட்டு இருக்கு, இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் எல்லாம் நடக்கிறது இல்லை, கரெக்டாக போயிட்டுருக்கு. யூத்துன்னு வச்சுக்குவோம், இவங்களுக்கு இருந்தால் இவங்க உதரவிதானத்தை சுருக்கி விரிக்கும் போது ஏற்கனவே அது ஃப்ளோ ஓடிட்டு இருக்கு, அதை ஒன்றும் பண்ணாமல் இருந்து ஓய்வில் இருந்தாவே சரியாக போயிடும். இவங்க இந்த உதரவிதானத்தை போட்டு சுருக்கும் போது இந்த ஓவரி மேலே கொடுக்குற அழுத்தம் என்ன ஆகும், வாசலை எக்ஸ்ட்ரா திறக்க வச்சிடும். 2 மடங்கு ஃப்ளோ ஜாஸ்தியாகும், மயக்கம் போட்டு தான் விழுகணும். இந்த மாதிரி விபரீதமான வேலைகள்லாம் ஈடுபடவே கூடாது. அதனால இந்த பிராணாயாமம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருமார்கள் வந்து இந்த பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதா ரொம்ப ரொம்ப தயங்குறதுக்கு காரணம் இது. இவங்களை ஃபாலோ பண்ண முடியாது. பெண்கள் பெண்களாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கலாம், அதுவே கஷ்டம். அதுக்கே இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகக்கூடாதும்பாங்க இவங்க. ஆண்கள் குருவாக இருந்து, பெரும்பாலும் ஆண்கள் தான் குரு வாசிக்கு பிராணாயாமத்துக்கெல்லாம். பெண்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறது பெரிய சவால். இது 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 கேட்கவும் கேட்காது. உணவு எளிமையாக இருக்கணும். இந்த மாதிரி வேண்டாத சேஷ்டைகள் எல்லாம் பண்ணாமல் இருக்கணும். அந்த 3 நாள்னா 3 நாள் வந்து சிவனேன்னு இருக்கணும். லாஸ் ஆகிற பிளட்டை வந்து அயம் முதலான செந்தூரம், கரிசாலை, சில மருந்துகள் எல்லாம் சாப்பிட்டு வந்து அந்த லாஸ் ஆகக்கூடிய பிளட்டை சரி பண்ணிக்கணும். எனர்ஜி லாஸ் ஆகுது, நார்மலாகவே பிரீத் ஃபுல்லாக எடுக்கல இந்த 3 நாளும். ஒரு ஆணுக்கு பிரச்சனை இல்லை, 30 நாள் ஓகே. இந்த 3 நாள் வந்து பாடியை ஃபோர்ஸ்ஃபுல்லாக முழுசாக இன்ஹேல் பண்ண விடாது. அவன் இன்ஹேல் நடக்குதுன்னு நினச்சாலும் நடக்காது, முழுசாக நடக்காது. சிலருக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறது தெளிவாகவே தெரியும், அவங்க டயர்ட் ஆவாங்க, பேக் பெயின் ஒரு பக்கம் வரும். உடம்புக்கே ஆக்சிஜன் முழுசாக கிடைக்கல 3 நாளைக்கு. அப்போ 4வது நாள் நான் சாதகம் பண்ணுவேன், உடம்பு எனர்ஜியாக இருக்கும்னா எப்படி எனர்ஜியாக இருக்கும்? Limitations நிறைய இருக்குது, சேலஞ்சஸும் பெண்களுக்கு வித்தியாசமானது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் புத்திசாலியுடனே அவங்க நடந்துக்கணும்.